Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோலார் மின்வேலி அமைப்பதற்காக மத்திய மற்றும் மாநில அரசுகள் இணைந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 2,38,000 வந்து மானியம் வந்து வழங்குறாங்க. இது யாருக்கெல்லாம் கிடைக்கும், இது நீங்கள் எங்கே போய் விண்ணப்பம் செய்யணும், தகுதிகள் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு முழு தகவலும் தெரிய வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மத்திய மற்றும் மாநில அரசுகள் இணைந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான சலுகைகள் வந்து விவசாயிகளுக்கு வந்து செய்து வருகின்றன. இதில் பார்த்தீங்கன்னா தற்போது விவசாயிகள் நிலங்களை பாதிக்கும் வகையில் இருக்கக்கூடிய காற்றுப்பன்றி மற்றும் மான் மற்றும் யானைகள் போன்ற அனைத்து காட்டு விலங்குகளிடமிருந்து பாதுகாக்க சூரிய சக்தி மின்வேலியை வந்து மானியத்தில் வந்து அமைத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து வேளாண் துறை மற்றும் உழவர் நலத்துறை சார்பாக வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து 70% மானியம், மாநில அரசு பார்த்தீங்கன்னா 30% மானியம் வந்து இணைந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா 70% மானியம் வந்து வழங்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் அமைச்சிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 வரிசை, 7 வரிசை, 10 வரிசை என மின்கம்பிகளை கொண்டு சூரிய சக்தி மின்வேலிகளை வந்து நீங்கள் அமைச்சிக்கலாம். யானைகளை தவிர பிற விலங்குகளுக்கான சாதாரண சூரிய மின்சக்தி அமைப்பதற்கு மொத்த செலவு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா 2,26,000 அப்படின்ற மாதிரி ஒரு எஸ்டிமேட் வச்சுருக்காங்க. அதிலிருந்து 2,73,000 வரையும் ஒரு எஸ்டிமேட் வந்து கொடுத்துருக்காங்க. யானைகளை விரட்டக்கூடிய கூடுதலாக தொங்கும் சூரிய சக்தி மின்வேலி அமைப்பதற்கு 2,90,000 முதல் 3,40,000 வரையும் அமையும் அப்படின்ற மாதிரி ஒரு எஸ்டிமேட் கொடுத்திருக்காங்க. இதில் மானிய விவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70% வந்து ஆதிதிராவிடர்கள் இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த 3,40,000 2,38,000 மானியம் வந்து வழங்கப்படும். மீதி இருக்கக்கூடிய இதர கம்யூனிட்டி இருக்கவங்களுக்கெல்லாம் 50% வந்து மானியம் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் எங்கே போய் விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்பிளேவிலே காட்டியிருக்கக்கூடிய அந்த QR கோடியை கூட ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த கொடுத்துருக்கக்கூடிய aetcesolar@gmail.com என்ற இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய நிலத்துக்கான டாக்குமெண்ட், ஸோ ஒரு சில கேள்விகளை அதில் கேட்டிருப்பாங்க, அதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்து இந்த ஒரு மானியத்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Thank you friends, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.